போர்க்காலத்தில் ஒரு குடும்பம் பிழைப்பை தேடி பட்டணத்திற்கு வருகின்றனர். அங்கே அவர்கள் படும் கஷ்டங்களையும் சில மனிதர்களின் சுயநலத்தை பற்றியும் மிக அழகாக எழுதியுள்ளார் ஆசிரியர். முடிவில் அவர்களின் கைக்குழந்தைக்கு என்னவாயிற்று, அவளின் கணவன் என்ன முடிவெடுத்தான் என்று சற்று சோகத்துடன் குறிப்பிட்டுள்ளார். கதையின் தலைப்பு அரவான். எழுதியவர் லா ச ரா. வாங்க தமிழில் கதை கேட்போம். குழந்தையின் வீரலை கேட்டு கிணற்றின் பிடிச்சுவற்றின் மேல் தவளையுடன் தாம்பு கயிற்றை அப்படியே போட்டுவிட்டு உள்ளே ஓடி வந்து குழந்தையை வாரினான். பொங்கி வழியும் வியர்வை மூலவர் மேல் பூசிய எண்ணெய் போல் அவன் கருப்பு உடல் மேல் பளபளத்தது. அவனுடைய பரந்த கைகளின் இடையில் குழந்தை சின்ன மாவு பொம்மை போல்தான் இருந்தது. இழுத்து பழக்கம் இல்லாததால் தாம்பு கயிறு உள்ளங்கைகளை வீறு வீறாய் அறுத்திருந்தது. அணைத்து குலுக்கி அதன் அழுகையை அடக்க முயன்றான். ஆசை பெருக்கில் அர்த்தமற்ற சப்தங்கள் அவன் வாயினின்று பிறந்தன. ஆயினும் குழந்தையை தேற்ற அவை வகையற்று போயின. அதன் கத்தல் இன்னும் அதிகரித்தது. என்ன தாயில்லா குழந்தையா? அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏற்கனவே உள்ளுர வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். காலையில் வேலை பார்க்க போன பெண் பிள்ளை சூரியன் உச்சிக்கு போயிட்டது, இன்னும் திரும்பின பாடில்லை. இந்த பட்டணத்திலே ஊருக்கு புதுசு. ஆண் பிள்ளைக்கே இத்தனை மோட்டார் வண்டிக்கும் டிராம் வண்டிக்கும் சடுக்கா வண்டிக்கும் ரிக்ஷா வண்டிக்கும் நடுவிலே ஆளை பம்பரம் சுத்தி விட்டாற் போல இருக்குது. அவளை எது வாரி வாயில் போட்டுக்கிட்டதோ? யார் இந்த ஆள் அவசகுண மாதிரி? அந்த ஆள் எதிர் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு துண்டு பீடியை பிடித்து கொண்டிருந்தான். அவன் முகத்தை பார்த்து வயதையோ அந்தஸ்தையோ நிர்ணயிப்பதற்காய் இல்லை. கால் மேல் காலை மடித்து போட்டு உட்கார்ந்து கொண்டு வெகு ஆத்திரத்துடன் பீடியை குடித்து கொண்டிருந்தான். இல்லை, காலையில போனா இன்னும் வரல. குழந்தை வவுத்துல ஒண்ணும் இல்லை. யார் வவுத்துல தானையா இப்போ என்ன இருக்கு? எரிச்சல் தான் இருக்கு. ஊருக்கு புதுசா ஏதேனும் வேண்டுதலையா? இல்லை, பட்டணத்துக்கு பொழைக்க வந்தோம். அந்த ஆள் ஆத்திரத்துடன் பீடியை விசிறி எறிந்தான். ஆமாய்யா, வெளியூர்ல இருக்கிறவன் பொழைக்கிறதுக்கு பட்டணத்துக்கு வந்துடுங்க. பட்டணத்திலேயே இருக்கிறவன் பட்டினி கிடக்கட்டும். ஊரில் இருக்கிறவனுக்கு இடம் இல்லை, வந்துடுறாங்க வரிஞ்சு கட்டிக்கின்னு பொழைக்கிறதுக்கு. மனுஷனுக்கு மனுஷன் ஏன் இப்படி இருக்குதுன்னு புரியல. யார் யாருக்கோ தீங்கிழிச்சிட்டது என்ன? அவன் யாரோ நான் யாரோ? இவனுக்கு என் மேல என்னத்துக்கு கோபம்? இந்த மாதிரி இடத்துல தன்னந்தனியா மாட்டிக்கிட்டு எப்படி பொழைக்கிறது? ஊரிலே ஒரு மாதிரி கஷ்டம்னா ஒண்ட வந்த இடம் இப்படி இருக்குது. துணையும் இல்லை துப்பும் இல்லை, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குதே. அவள் படும் வேதனையும் குழந்தையின் ஓயாத அழுகையும் ஆத்திரத்தை தான் விளைவித்தன. இதுவும் கழுத்தை முறிச்சு போட்டுடவா? ஒரு வழியா ஒளிஞ்சது ஒரு தொந்தரவு.
போனா போனா காலையில போனா படிக்க போன வேலையை வேரோடு புடுங்கிட்டு வந்த மாதிரி. என்னடா இது, ஆம்பளை கிட்ட புள்ளந்தைய கொடுத்துக்கிட்டு போனோமே, வேளா வேலைக்கு அவன் என்ன பண்ணுவான்னு நெஞ்சில பயம் இருக்கணும். ஊரை சுத்தம்னா போதுமே இந்த பொம்பளைங்களுக்கே. அவன் பொறுமிக் கொண்டிருக்கையில் நிழல் வாசற்படியில் தட்டியது. வந்துட்டையா? வராம சாக்கடை தண்ணிக்கு போக்கடம் ஏது? என்ன குழந்தைய அழ விட்டுட்டையா? இதுதான் சாமர்த்தியமா? கொடு இப்படி. கோபம் அவன் வாயை அடைத்து விட்டது. ஆளை தூக்கி எரிஞ்சு பேசுறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான். ஒன்று முதுகுல வச்சா சரியா போயிடும். என்ன தைரியமா கேட்கிறா பாரு. இருக்கட்டும், இப்போ குழந்தைக்கு பசி அடங்கட்டும், அதான் இப்போ முக்கியம். அவளுக்கு தான் இந்த எண்ணம் இல்லைன்னா நமக்கு கூடவா இல்லை? நான் பெத்த மகன். அந்த ஆள் அப்பொழுதே போய்விட்டான். அவள் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு குழந்தையை எடுத்து விட்டு கொண்டே கேட்டாள், நீ எங்கேயாவது பொழைப்பு தேடினியா? என்னவாச்சு? இன்னைக்கு கடத்தருவை சுத்தினேன். சித்தாள் வேணுமான்னு கடைக்கடையா ஏறி கேட்டேன். ஒவ்வொருத்தன் என்னென்னமோ சொல்லுறான். ஏதோ வேலை இல்லைன்னு சொல்லி கழிச்சாலா போச்சு. எடக்கா பேசுறானுங்க. சித்தாள் வேலையா? இங்கே இருக்கிறவனுக்கே ஈ ஓட்டுறான். யுத்தம் வந்ததும் வந்தது, என்ன சாமான் இங்கே இருக்குதுன்னு வியாபாரம் பண்ண என்கிறான் ஒருத்தன். ஒரு கடைக்காரன் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நான் படியிறங்கினக்கப்புறம் என்னை மெனக்கெட்டு மறுபடியும் கூப்பிட்டு, நான் தான் கடைக்காரன், நான் இங்கே என்னத்துக்கு குந்திக்கின்னு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்டான். தெரியாதேன்னு. எனக்கு எப்படி தெரியும்? சாமான் வாங்க வரவங்களுக்கெல்லாம் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அனுப்பத்தான் குந்திக்கின்னு இருக்கேன். இல்லை இல்லை அப்படின்னு கத்தி கத்திய என் தொண்டை வத்தி போச்சு. இல்லை பாட்டு பாடதான் இனிமேல ஒரு ஆள் போட்டுக்கணும்னு தோணுது. போ போ, பொழைக்க மாட்டாதவனே, பொட்டலங்கட்ட கூட காகிதம் இல்லாத காலம் இது. அது கூட யுத்தத்துக்கு வேணுமா? நீ கூட போறது தானே அப்படின்னு சொல்றான். இந்த பட்டணத்துக்கு பேச்சு நமக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் எடக்கா பேசுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தான் ஒரு ஆள் என்னை காரணமும் இல்லாம விரட்டிட்டு போனான். அத்தோட குழந்தைய தனியா விட்டுட்டு இவ்வளோ நேரம் வெளியில சுத்த முடியுது. ஓ மாதிரியா காலையில போன பொம்பளை திரும்பி வர இத்தனை நேரமாச்சுன்னு என்னத்த சொல்றது? என்னத்த சொல்ல போற? யாரையாவது இஸ்துக்குன்னு ஓடிட்டான்னு பாத்தியா? அவன் மனம் சுருக்கென்றது. வயிற்றுக்கு கஷ்டம் வந்துட்டுச்சுன்னா கொண்டவளுக்கு கூட இவ்வளவு இலக்காரமா போயிடுமா? குழந்தை மறுபடியும் கத்த ஆரம்பித்து விட்டது. அவன் கண்கள் ஜுவாலிக்க ஆரம்பித்தன. இன்னைக்கு அவன் மனம் நோவடிக்கிறதிலேயே அவளுக்கு சந்தோஷமா? ஏன் அதுக்குள்ளேயும் விளக்கிட்ட? சரிதான், உன் பொழப்பும் உன் புள்ள பொழப்பும் அதில் தான் இருக்கு. என்னமே வந்தது முதற்கொண்டு ஒரு மாதிரியா இருக்க, புதிர் போட்டு பேசுற. என்ன உடம்புக்கு பூசக்காப்பு போடணுமா?
அவள் குழந்தையை இடுப்பில் வைத்து குலுக்கிய வண்ணம் திண்ணையில் உலாவியபடி சமாதானப்படுத்த முயன்று கொண்டே சொன்னாள். கொஞ்சம் அவசரப்படாம நான் சொல்றத கேளு. இன்னைக்கு காலையில இப்படி போனேன்னா அந்த ரோட்டோட போனேன். அப்புறம் ஒரு சந்துல நுழைஞ்சேன். அது சந்து இல்லை, ஆள் நடமாட்டம் அதிகமா இல்லை. ரெண்டு பக்கமும் தனித்தனியா பங்களாவுங்க இருந்துச்சு. அப்புறம் அப்படி திரும்பினேன், இப்படி திரும்பினேன். எனக்கு வழி மறந்து போச்சு. சுத்து முத்தும் பார்த்தா ஒருத்தரும் இல்லை. எனக்கு ஒரே அழுகையா வந்துட்டது. நான் ரோட்டோரமா நின்னுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஆள் அந்த பக்கமா வந்தான். என்னை தாண்டி போனான். அப்புறம் திரும்பி பார்த்தான், நின்னான். மேலே இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போனான். மறுபடியும் என்னை முழிச்சு பார்த்தான். அவன் பார்வை ஒரு மாதிரியா இருந்துச்சு. என் முகத்தை பார்க்கல. கழுத்துக்கு கீழே இடுப்பு வரைக்கும் கண்ணோட்டம் நின்னது. அப்புறம் என்னத்தை என்னவோ திடம் பண்ணிக்கிட்டு திரும்பி நேர வந்தான். ஏன் அழுவுற? எந்த ஊர்? ஐயா, ஊருக்கு புதுசு, நாட்டுப்புறம், வழி தப்பி போச்சுன்னு விளக்கிக்கிட்டே சொன்னேன். ஏன் வந்த இந்த ஊருக்கு? பொழைக்க வந்தேனுங்க. எங்கேயாச்சும் பத்து பாத்திரம் தொலைக்கி போட்டு வாச கூட்டி வேலையை பட்டா போதுங்க. அந்த ஆள் என் கழுத்தை பார்த்துக்கிட்டே கல்யாணம் ஆயிடுச்சுனான்னு கேட்டா. கையில் ஒரு குழந்தை இருக்குதுங்க. என் எசமானர்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேனுங்க. எத்தனை வயசு? ரெண்டு மாசங்க. சரி வா, உன் அதிர்ஷ்டம், இந்த பக்கமா நான் வந்தேன், உனக்கு வேலை வாங்கி தரேன், என்னோட வா அப்படின்னு நடந்தான். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஆள் நடமாட்டமாக இருக்கிற இடமா வந்து சேர்ந்துட்டா சமாளிச்சுக்கலான்னு மனசை தைரியம் பண்ணிக்கிட்டு பின்னாலே போனேன். நீ முழிக்காத, அவன் ஒன்றும் தப்பா நடக்கலை. ஒரு பங்களாருக்குள்ள நுழைஞ்சோம். பெரிய தோட்டம், பூவும் செடியும் பாத்தியும் பச்சையும் எங்க பார்த்தாலும் ஒரே குளுமையா இருந்துச்சு. கண்ணுக்குட்டி ஆட்டமா ஒரு பெரிய நாய் என்னை பார்த்து ஓடி வந்தது. அந்த ஆள் அதை விரட்டிட்டு என்னை வாச தாவாரத்திலேயே நிறுத்தி வச்சுட்டு உள்ளே போனான். கொஞ்ச நேரம் பொறுத்து மூணு பொம்பளைங்க உள்ளே இருந்து வந்தாங்க. பாப்பாரு பணக்காரு, நகையும் நட்டும் நல்ல புடவையும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ளேயே என்னென்னமோ வெள்ளைக்காரன் பாஷையில பேசிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அம்மா வந்தாங்க. அந்த ஆள் என்னை முத முதல்ல விசாரிச்ச மாதிரியே அவங்களும் விசாரிச்சாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு பிள்ளைங்க விசாரிச்சு அப்புறமா அங்கேயே குந்த வச்சு ஒரு ஆள் வந்து சோறு போட்டான். குழு குழுன்னு பழஞ்சோறு. என் வயிறு குழு குளுத்தது. உன்னை நினச்சிக்கிட்டேன். கை கழுவி தண்ணி ஏந்தி குடிச்சிட்டு முந்தானையில கையை தொடச்சிக்கிட்டேன். உடனே இங்கிலீஷில் என்னவோ பேசினாங்க பொம்பளைங்க. ஆம்பளை மாதிரி இங்கிலீஷ் பேசி இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். உடனே ஒரு அம்மா உள்ளே போய் குழந்தையை ஏந்தி வந்து என் மடியில் வச்சு பாலை குடுன்னு சொன்னாங்க.
எப்படி மாட்டேங்கிறது? சோறு போட்டிருக்காங்களே, உப்பும் தண்ணியும் உழந்த வயிற்றுல ஊற்றிருக்காங்களே. குழந்தையா அது? நம்ம ஊரில் முருங்கை மரத்தில் எடையான் கொம்பு ஊதல்ல, அது மாதிரி ஒரே குச்சியா உயிர் தொண்டையில் நூல் ஆட்டமாக ஓடிக்கிட்டு இருந்தது. தொடவே அச்சமாக இருந்துச்சு. தாய்ப்பால் இல்லை, குழந்தைக்கு வேற குத்தம் இல்லை. உனக்கு ரெண்டு வேளை சோறு, ரெண்டு வேளை தீனி, மாதம் எட்டு ரூபாய் கொடுக்குறேன். இங்கே இருந்து குழந்தைய நீ காப்பாற்றணும். வீட்டுக்கு ஒரே பிள்ளை இது, இருந்திருந்து பெத்த மகன், நீ இருந்து காப்பாற்றணும் நாங்க அந்த பெரியம்மா. அம்மா, என் குழந்த? நான் அறியாமலே இந்த கேள்வி என் வாயிலிருந்து வந்துட்டுச்சுது. உன் குழந்தைக்கு மாவு கரைச்சி கொடு, மாவு நான் கொடுக்குறேன். இந்த குழந்தைக்கு வயிற்றுல கட்டி விழுறது, உன் குழந்தை இது மாதிரி மோசமாக இருக்காது. என்ன சொல்கிற? சட்டு புட்டுன்னு உன் புருஷன்கிட்ட சொல்லிட்டு வந்துடு. காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை உன் குழந்தையும் பார்த்துட்டு வா. நான் ஒன்றும் அப்படிப்பட்ட பாவி இல்லை. என்ன சொல்கிற? நான் என்னத்தை சொல்கிறது? எத்தனையோ விஷயம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. நாம் பொழைக்க வந்துட்டோம். உனக்கு சரியாக பொழைப்பு கிட்டுற வரைக்கும் வவுத்த ரெண்டு பேரும் கட்டி போட்டிருக்க முடியுமா? ஏன் வவுத்த அவங்க வீட்டில் கழுவிக்கிட்டாலும் என் சம்பளம் உனக்கு மிச்சம்தானே? நான் ஒப்புக்கிட்டேன். மௌனம் இருவரிடையிலும் தேங்கியது. சத்திரத்தில் மூட்டையும் முடிச்சுமாய் இறங்குபவரும் வெளியே போவருமாய் சண்டை போடுபவரும் கொட்டம் அடிப்பருமாய் இரைச்சல் காதை பொளந்தது. ஆயினும் இவ்விருவருக்கு மாத்திரம் அது தூரத்து சத்தமாய் தான் இருந்தது. நீ ஒத்துக்கிட்டது தப்பு என்றான் அவன். அப்படியானால் நாம இங்கே வந்ததே தப்பு. நாம பொழைக்க வந்ததே தப்பானா நம்ம ஊர்ல முத முதல்ல ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சோமே அதுவே தப்பு. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் கசந்து பேசினால் என்ன பிரயோஜனம்? பொழைக்க வந்துட்டோம், பொழைச்சி ஆகணும். இந்தா மூணு ரூபா முன்பணம் வாங்கியிருக்கேன், செலவுக்கு வச்சுக்கோ. இது என்ன, நீ எனக்கு சோறு போடணும்னா நான் ஆண் பிள்ளையா பிறந்துட்டு இருக்கேன் என்னன்னு நினைச்சிட்ட உன் மனசுல என்ன? அவள் தொண்டை கம்மியது. நீ வேற நான் வேறன்னு துட்டு வாங்குறப்போ என் நினைப்புல படல. ஆமா, அப்போ நாம ரெண்டு பேரும் கூடி பிறந்த குழந்தை தான் வேறா போயிட்டது இல்லையா? கரையில் நின்று திரும்பும் அலைகள் போல் நினைவுகள் பின்னோக்கி சுருண்டன. நல்லபடியா நாலு பேர் பேசி முடிச்சு தாலி கட்டின கல்யாணமாயிருந்தா இத்தனை கஷ்டம் ஏன் படணும்? ஒரு இமை பொழுது வெறியில ஏமாந்து போன தோஷத்துக்காக ஊரை விட்டு ஓடி வந்து இங்கே இருக்க இடமும் பொழைக்க வழியும் இல்லாம அல்லாடுறோம். வாய் வழி புறப்படப்படாத விதமான கேள்விகள் அவரவர் மனசை இடித்தன. நம்ம ஊரே நல்ல ஊரு. நான் பாட்டுக்கு நிம்மதியா ஊருக்கு முதலாளி வச்சிருக்கும் மளிகை கடையில வேலை செஞ்சுக்கிட்டு வேளா வேலைக்கு அவர் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வேட்டி உடுத்திக்கிட்டு கை செலவுக்கு நெதம் கால் ரூபா கல்லா பெட்டியிலிருந்து எடுத்துக்கிட்டு ராசா மாதிரி இருந்தேன்.
எனக்கு மாத்திரம் என்ன குறைவு? வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே அவங்க குழந்தைய கொஞ்சிக்கிட்டு குசாலாத்தான் இருந்தேன். அப்பன் ஆயி இல்லைன்னு ஒரு நாளாவது நினச்சிருப்பேனா? அந்த வீட்டு அம்மா தான் எனக்கு எல்லாமா இருந்தாங்களே. இருந்து என்ன பிரயோஜனம்? உன்னை எங்கேயாவது கட்டி கொடுத்து ஒளிச்சிருக்கணும். ஐயோ, பண்ணையில் ஒரு ஆளுக்கு தான் என்னை முடிச்சு போட்டு வச்சிருந்தாங்களே, அதுக்குள்ள நீ தானே என் மேலே கண்ணை போட்டுட்ட. நீ மாத்திரம் சும்மா இருந்தையா? அடிக்கடி கடைக்கு வந்து கடிக்க ஒரு துண்டு கட்டை புகையில கொடுன்னு என் கையை இடித்து வாங்கிட்டு போனையே, மறந்து போச்சா? ஒருத்தர் ஒருத்தர் ஏன் குத்தம் சொல்லணும்? ஏமாந்து போனோம், அவ்வளவுதான். எல்லாம் தான் போச்சு. அன்னைக்கு என்னன்னா சீக்கிரமாக கடையை கட்டிக்கிட்டு அன்னைக்குன்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் நான் ஏன் வரணும்? நீ கடலைக்காய் கொள்ளையில் காவல் காத்துக்கிட்டு நான் வந்த வழியே நீ ஏன் வரணும்? கழுத்து மேட்டில் வச்சுக்கிறதுக்கு முத்திரையை கொடுத்துட்டு போக வந்தேன். வந்தது தான் வந்தையே, சும்மா போனையா? மடியிலிருந்து பிடி கடலையை எடுத்து இந்தான்னே சிரிச்சுக்கிட்டே. நான் நினைவு மங்குப்போ உன் கையை பிடிச்சேனே, கையை உதறி என் கன்னத்தில் ஏன் ஒன்று விடலை? அப்படியே என் தோள் மேலே சாஞ்சிக்கிட்ட. அன்னைக்குன்னு நிலவு ஏன் அப்படி காயணும்? ஆத்தோரத்துக்கு அப்பால சினிமா கொட்டைகளிலிருந்து அம்பிகாபதி பாட்டு காதாண்டை மோதி ஆளை ஏன் அப்படி சொக்கி அடிக்கணும்? நான் என்னத்தை கண்டேன்? புள்ள பூச்சி உடனே கடிச்சிடணும் கண்டேனா? இந்த புள்ளைய பற்றி அப்ப நினைச்சோமா? வவுத்தை எத்தனை நாள் மறைச்சி வைக்க முடியும்? உடலும் மனசும் ஒன்றா குழஞ்சி நாம் ஆசையாக பெத்த குழந்தைய உலகத்தில் எல்லாரும் பெத்து வளர்க்குற மாதிரி வளர்க்க முடியலையே. கழுத்துக்கு மஞ்ச கயிறு ஏறதுக்கு முன்னால் வவுத்துல இறங்குற குழந்தைய யார் மதிக்கிறாங்க? திருட்டு புல்லன்னு ஊரெல்லாம் சிரிக்க மானம் போய் உசுறு போகாமல் ஊரை விட்டு ஓடி வந்துட்டோம். இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். விதி விதி. மனத்தின் பேச்சுக்கு முடிவே கிடையாது. அந்த குழந்தையின் பசியை ஆண் பிள்ளை தானாக எவ்வளவு தூரம் சமாளிக்க முடியும்? அவள் மாலையில் வந்து ஒருவேளை ஊட்டுவாள். காலையில் மாவையும் தண்ணீரையும் கரைத்து புட்டியில் போட்டுவிட்டு போவாள். புட்டியை எந்த பக்கம் குழந்தையின் வாயில் வைப்பது என்று கூட அவளுக்கு தெரியாது. காலையிலே வேலைக்கு அலையணும். குழந்தையை தனியா விட்டுட்டு எத்தனை தூரம் வெளியிலே சுத்த முடியும்? மாலை வர்றது எப்போ? அந்த குழந்தையை அவள் மார்மேலே அணைப்பது எப்போ? தொண்டையை கிழிச்சுக்கிட்டு ஓயாம அலறும் அதன் ஓ அலறல் ஓயிறது எப்போ? ஒரே வேலையானாலும் பெரிய வேலை. இன்று அவள் குழந்தையை தலைமீது மேலாக்கை போட்டு மூடியும் அதன் கத்தல் ஓயவில்லை. அவனுக்கு வயிறு கொதித்தது. ஏன் ஏமாத்துற? நீ வந்து ஊட்டுறது ஒரு வேலை, அதுல ஏன் வஞ்சகம் பண்ற? பங்களா வீட்டு பையன் மாதிரி இல்லையா நீ பெத்த மவன்? ஏன் இப்படியெல்லாம் பேசுற? நான் என்ன பண்ணுவேன்? அந்த பையன் என்னை அட்டை மாதிரி உறிஞ்சு போடுதே. ஊரை கூற நேரம் விட மாட்டேங்குதே. முக்காலே பால் வந்தாலும் வச்ச வாய்க்கடி விட மாட்டேன்னுதே. இங்கேயும் இருக்குதேன்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டு வர்றது. அவங்க தான் என் எதிரே உட்கார்ந்து கவனிக்கிறாங்களே. மடியில புள்ளைய விட்டுட்டு அந்த பெரியம்மா என் எதிரே சட்டமா உட்கார்ந்துக்கிறாங்க. கொடுடி கொடுடி குழந்தைக்கு கொடுடி, இந்த பக்கம் வத்தி போச்சுன்னா அந்த பக்கம் மாத்தி போட்டுக்கோன்னு ஈவு இறக்கம் இல்லாம பேசுறாங்க. சோத்துல நெய்ய கை நிறைய அள்ளிதானே விடுறேன். ஆப்பிள் பழமும் ஆரஞ்சு பழமும் வாங்கி கொடுக்கல.
என் எதிரிலே உரிச்சு தின்னுடணும். என் குழந்தைக்கு ஊறும் பாலை என் குழந்தைக்கு தான் கொடுக்கணும். என் வீட்டுக்கு ஒரே குழந்தடி. அவங்க வித விதமா தீனி போடுறாங்க, சுகம் கேட்குறாங்க. ஆசை உனக்கு அங்கேதான் பொங்குதாக்கும். ஏன் இப்படி சொல்லுற? அங்கே துண்ணுறது எனக்கு விஷமா இருக்குது. போதாதுன்னு நீ வேற இங்கே வந்தா விஷத்தை கக்கணுமா? என் வவுத்துல சுமந்து பெத்த குழந்தைய நான் மறந்துட்டேன்னு நீ எனக்கு போதிக்க வேண்டாம். அப்படி போடி. அவன் தெருவில் மனம் போனபடி போய்க் கொண்டிருந்தான். அந்த ஒரு வாரத்துக்குள் அவனுக்கும் அவளுக்கும் பேச்சு பட்டன அறுந்து போயிற்று. அவன் கண்ணெதிரே படிப்படியாய் அவன் குழந்தை துய்த்து போகும் கோரம் காண காண அவனுக்கு சகிக்க முடியவில்லை. அவள் மேல் குற்றம் இல்லை என்று அவன் மனம் புரியாமலேயே இருந்தது. இருந்தும் அவள் தனக்காக செய்யும் தியாகம் அருவருப்பையும் பயங்கரத்தையும் விளைவித்தது. இவ்விருவருக்காக இக்குழந்தை தியாகம். ஒரே ஒரு சமயம் அவள் அவ்வீட்டில் எஞ்சிய ஆகாரங்களை அவன் சாப்பிடுவதற்காக கொண்டு வருவாள். அதை சீந்தக்கூட அவன் மனம் சிலிர்க்க ஆரம்பித்து விட்டது. ச்ச, இதுவும் ஒரு பொழப்பா? இப்படி இந்த உசிரையும் உடலையும் ஒன்னாத்தான் வச்சுக்கிட்டு வாழாம இருந்தா என்ன? டேய் நாட்டுப்புறம், எங்கேடா வந்துட்டு இருக்க? வண்டியில மாட்டிக்கிட்டு சாக போறியா? சாவணும்னா சண்டையில போய் சாவறது தானே. டானாக்காரன் போட்ட அதட்டல் அவன் மனசில் அசரீரி போல் பாய்ந்தது. இந்த யோசனை எனக்கு ஏன் அப்பவே தோணல? சம்பளத்தை அவ பேருக்கு எழுதி வச்சோம்னா அவ அந்த வீட்டுல போய் சாக வேணாம். சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அவ நிம்மதியாயிருப்பா. நம்ம மவனாவது பொழப்பான். திரும்பி வந்தா பார்ப்போம் இல்லையா? திரும்பி வராம போனா திரும்பி வராம போனாலும் நம்ம மவன் இருப்பான் இல்லையா? அவன் மனசிலேயே ஒரு பெரும் கனம் குறைந்தது. சந்தோஷம் கூட பிறந்தது. இந்த போலீஸ்காரனை அணுகினான். சண்டையில சேர்க்கிற ஆபீஸுக்கு வழி எந்த பக்கம்? அவன் திரும்பி வரும் வேளைக்குள் அஸ்தமித்து விட்டது. குழந்தையை நினைத்து கொண்டே அவன் ஓடோடி வந்தான். இன்றைக்கென்று அவள் அவனுக்கு முன்னாலேயே வந்திருந்தாள். அவனை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அவனுக்கு முகம் மலர்ந்தது. ஆனால் அவள் முகம் மாறி திகில் படிந்து போயிருந்தது. ஐயோ, குழந்தைய பாரே என்றாள் கையை பிசைந்து கொண்டே. அவனுக்கு அடிவயிற்றில் சுரீர் என்று ஜில்லிட்டது. உள்ளே ஓடினான். அதன் காதில் ஒரு நூல் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. வயிறு உப்பி. அதன் அருகே உட்கார்ந்தான். அவளும் குழந்தையின் அந்தாண்டை உட்கார்ந்து கொண்டாள். ஆனால் அதை அவன் உணர்ந்தான் ஒழிய காணவில்லை. அவன் பார்வை குழந்தையின் மேல் நிலை குத்தி போயிருந்தது. என்ன சுருக்குன்னு வந்துட்ட? இன்னைக்கு எனக்கு மனம் தாழல, சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டேன். அவளும் சண்டை போட்டு கொண்டு வந்து விட்டாள். அவனும் சண்டையிலே போய் சேர்ந்து விட்டான். ஆனால் பிரயோஜனம் என்ன? ஒன்றுமில்லை. குழந்தையை பார்த்தவுடனே அவனுக்கு தெரிந்து போய்விட்டது. அதற்கு மூச்சு சத்தம் போட ஆரம்பித்து விட்டது. கொர் கொர் என்று. அவள் வயிற்றிலேயே வாயிலேயும் அடித்துக்கொண்டு அழுகிறாள். ஆயினும் அவன் மனம் பளிங்கென தெளிந்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. எல்லாம் பாரத யுத்தம் மாதிரிதான். ஊரிலே தர்மராஜா கோவிலிலே காப்பு கட்டி பாரம் உபன்யாசம் வச்சாங்களே, எல்லோரும் தோத்தாங்க, எல்லோரும் ஜெயிச்சாங்க. தோத்தவனும் கஷ்டப்பட்டான், ஜெயிச்சவனும் சுகப்படலை.
என்னவோ பாரியம் சாதிக்காப்புல சண்டை போட்டதிலே குறைச்சல் இல்லை, நாள் பார்த்ததிலே குறைச்சல் இல்லை, பலி போட்டதிலே குறைச்சல் இல்லை. அரவான் பலி. கொர் கொர். முதல்லே பொழைக்கிற வழியை கண்டுட்ட மாதிரி குழந்தைய பலி வச்சோம். அப்புறம் அதுக்கு மேலே வசத்தி காரியம் பண்ணுறாப்புல சண்டையில் போய் சேர்ந்தாச்சு. இனிமேல் தப்ப முடியாது. கை நாட்டு கொடுத்தாச்சு. நாளை மத்தியான வண்டிக்கு புறப்படணும். அப்புறம் அந்த வண்டியில் எங்கே போய் தள்ளுறானோ. போவாம இருந்தோம்னா நாளைக்கு கை விலங்கோட வந்துடுவான். பூட்டு மேலே பூட்டு. பொழைக்கிற வழி என்ன, சாவுற வழிதான். சண்டைக்கு போய் சேர்ந்த சமாசாரத்தை இவகிட்ட சொல்லலை. இது வேற பாக்கி இருக்குது. குழந்தைய புதைச்சிக்கிட்டு வந்தக்கப்புறம்தான் அந்த ரகலை. ஆனால் சண்டையில் போய் சாவுறதுக்குன்னு ஒரு சாவு பாக்கி இல்லை. இப்போ நான் செத்து போயாச்சு. உசுரோடு இருக்கிறது உசுறு இல்லை, உடல்தான். இதுவும் மடிகிறது இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு, அன்னைக்கும் இல்லாட்டி அதுக்கு மறுநாள். விடியல் இருட்டில்தான் குழந்தையின் கொர் கொர் சத்தம் அடங்கியது. அவள் முகத்தை அவன் பார்க்க முடியவில்லை. அவள் கன்னத்தை ஒரு தடவை வருடினான். அவன் மனம் நெகிழ்ந்தது. குழந்தையை அதன் கந்தையில் சுற்றி கொண்டு கிளம்பினான். வெளியிலும் இருட்டு. ஒரு பீடி பொறி மாத்திரம் தெரிந்தது. யாரையா? நான் தான் பட்டணம். குரலிலிருந்து தன்மேல் சீறி விழுந்த ஆள் என அறிந்தான். சுடுகாட்டுக்கு போற வழி எதுயா? அந்த நெருப்பு பொறி எழுந்தது. நான் காண்பிக்கிறேன் வா. பட்டணம் காண்பித்த வழியினுடையே அவன் பின்பற்றி சென்றான். முற்றும்.